மூன்றாவது வெள்ளிக்கிழமை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமையின் சிறப்புகள் என்ன? அன்னைக்கு மகாலட்சுமிக்கு வந்து என்ன குறியீடு பயன்படுத்தி மக்கள் வந்து பூஜை செய்வது வந்து சிறப்பு?
இப்ப நான் சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா தசமகா வித்யாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான மகாலட்சுமியினுடைய எந்திரம். இந்த கோலம் எதற்கானது அப்படின்னா வீடு யோகம் அமைவதற்கானது.
ஓ, சொந்த வீடு.
அப்போ யாரு சொந்த வீடு? நிறைய பேருக்கு என்னன்னா
குருஜி, உங்களோட அனுமதியின் பேர்ல இந்த கோலத்தை வந்து மக்களுக்கு நான் காமிக்கிறேன்.
தாராளமா காட்டலாம்.
ஏன்னா நம்ம வாயால சொல்றதை விட விஷுவலா அவங்களுக்கு பார்க்கும்போது புரியும்.
நிச்சயமா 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 இந்த கோலத்தை தாராளமா காட்டுங்க. இதை வாழ்நாள் முழுவதும் அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதை எல்லா மகாலட்சுமி பூஜைகளிலும் விசேஷ காலகட்டத்திலும் இந்த கோலத்தை நம்ம என்ன பண்ணலாம்னா வீட்டுல பயன்படுத்தலாம்.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு 2025வது வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, நீங்க தொடர்ந்து வந்து இந்த வெள்ளிக்கிழமைகளை பத்தி ஒவ்வொரு வாரமும் அதற்கான விளக்கம், தத்துவம் என்ன, என்ன குறியீடுகள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கு வந்து மூன்றாவது வெள்ளிக்கிழமை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமையின் சிறப்புகள் என்ன, அன்னைக்கு மகாலட்சுமிக்கு வந்து என்ன குறியீடு பயன்படுத்தி மக்கள் வந்து பூஜை செய்வது வந்து சிறப்பு?
இப்ப நான் சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா தசமகா வித்யாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான மகாலட்சுமியினுடைய எந்திரம். நம்மளுடைய ஆன்மீக பரிகாரத்துல 8 இதழ் தாமரை அப்படின்றது ரொம்ப ஃபேமஸ், அது ரொம்ப வைரல்.
ஆமா,
நம்மளுடைய குரல் வந்து நிறைய இடத்துல என்ன பண்ணுதுன்னா ஷார்ட்ஸா ஒலிச்சுக்கிட்டு இருக்கிறது.
ஒழிச்சிட்டு இருக்கு. ஆமா.
அதனுடைய அடிப்படை தன்மையில இருக்கக்கூடிய ஒரு எந்திரத்தை தான் இப்ப நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பிம்பமாக நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இதுல நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், 8 இதழ் தாமரையும் உள்ள வந்து அருங்கோணத்தில் நட்சத்திர வடிவ சக்கரமும் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எந்திரத்தை வந்து தசமகா வித்யாவுல என்ன சொல்றாங்க அப்படின்னா கமலாத்மிகா எந்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
எந்திரம்,
கமலம்னாவே நமக்கு நன்றாகவே தெரியும், தாமரை.
தாமரை,
அதுல ஆத்ம வடிவாக அமர்ந்திருப்பவளாக மகாலட்சுமியை இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. இந்த கோலம் எதற்கானது அப்படின்னா வீடு யோகம் அமைவதற்கானது.
ஓ, சொந்த வீடு.
அப்போ யாரு சொந்த வீடு? நிறைய பேருக்கு என்னன்னா கையிலேயே பணம் வைத்திருப்பாங்க, இல்ல லோன் அப்ளை பண்ணுவாங்க. எந்த வகையிலுமே அவர்களுக்கு வந்து சொந்த வீடோ அல்லது நிலப்புலங்களோ அவர்கள் விருப்பப்பட்டது போல வாஸ்துப்படி என்ன என்ன நடக்காதுன்னா அமையாது.
அமையாது.
அதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதை வந்து நிறைவேற்றி தருவது அப்படிதான் இந்த கமலாத்மிகா கோலம் அப்படியாக இருக்கிறது.
கோலம்.
அது மட்டும் அல்லாது இந்த கோலத்திற்கு நம்ம அழகா வரைஞ்சிட்டு இந்த 8 இதழ் தாமரை நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதாவது 8 இதழ்கள் இதுல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 8 இதழ்களுடைய நுனி பகுதியில நாம 8 நீதீபங்களை என்ன பண்ணணும்னா ஏற்றி வைத்து நடுவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குத்து விளக்க வைத்து நாம என்ன பண்ணணும்னா 5 முக தீபமாகவும் ஏத்தணும்.
ஏற்றணும்.
சுற்றிலும் 8 அகல் தீபம் ஏத்தணும். சென்டர் ஆஃப் the பாயிண்ட்ல அந்த நட்சத்திர வடிவம் இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணணும், குத்து விளக்கை ஏற்றி வைக்க வேண்டியது அவசியம்.
குத்து விளக்கு.
இதற்கு அர்ச்சிக்கக்கூடிய மலர் வந்து தாமரை மலர். இதற்கு அர்ச்சனை செய்யக்கூடிய மலர் என்ன?
தாமரை.
தாமரை மலர். ஒருவேளை தாமரை மலர் இல்லை என்ற பட்சத்தில் மாற்று மலராக நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா செண்பக மலரை எடுத்துக்கலாம். அதுவும் கிடைக்கலன்னா மல்லிகையை எடுத்துக்கோங்க. அதுவும் கிடைக்கலன்னா என்ன பண்ணிக்கோங்க, மல்லிகையை எடுத்துக்கோங்க.
மல்லிப்பூ எடுத்துக்கலாம்.
அதுவும் இல்லை குருஜி வெளிநாட்டுல இருந்து நாங்க பார்த்துட்டு இருக்கோம், அப்படிப்பட்டவ என்ன பண்ணிக்கலாம்னா மாவிலையால அர்ச்சனை பண்ணலாம், வில்வத்தால அர்ச்சனை பண்ணலாம், துளசியால அர்ச்சனை பண்ணலாம், குங்குமத்தால அர்ச்சனை பண்ணலாம். இது எல்லாமே நம்ம வந்து அர்ச்சனை பொருளாக என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். இப்போ அர்ச்சனைக்குரிய மந்திரம் மட்டும் நான் சொல்றேன், அதை கரெக்டா கவனமா கேட்டுக்கோங்க. அதுல ஓம் ஸ்ரீயை, ஓம் ஸ்ரீயை மகாலட்சுமி வசி வசி ஸ்வாகா. ஓம் ஸ்ரீயை மகாலட்சுமி வசி வசி ஸ்வாகா எனும் மந்திரம் தான் இதற்குரிய அர்ச்சனை மந்திரம். இதை வந்து 108 முறை நாம என்ன பண்ணணும்னா அர்ச்சிக்க வேண்டியது அவசியம். இதற்கு உரிய நெய்வேத்தியம் என்ன அப்படின்னா அதிரசம் அன்னாசி பழம்.
அதிரசம், அன்னாசி பழமும்.
அதிரசமும் அன்னாசி பழமும். அதற்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரவா கேசரியில ஆரஞ்சு கலர் பவுடர் போட்டு பண்ணுவாங்க தெரியுமா, அதோட பைனாப்பிள் சேர்த்திருக்கணும். அம்பாளுக்கு இதுல வைக்க பைனாப்பிள்ல என்னென்ன வெரைட்டி இருக்கோ அதெல்லாம் வைக்கலாம். இந்த நெய்வேத்தியத்துக்கு இந்த பூஜையில பைனாப்பிள்ல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கிறதோ அது எல்லாமே நம்ம வைக்கலாம். இதை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னா நெடுநாட்களாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷத்தை சரி செய்யறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பாங்க. அது போல வீடு அமையறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பாங்க. அட நல்ல வாஸ்து உள்ள வாடகை வீடு அமையணும்னாலே அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த பலனை பூரணமாக கொடுக்கும். அது மட்டும் அல்லாது யாருக்கெல்லாம் வாகன யோகம் வேண்டுமோ, வாகனம் அடிக்கடி விபத்துக்குள்ளான நிலையில் இருக்கிறதோ, அதிலும் நம்ம என்ன ஆகும்னா அதிலிருந்து நமக்கு விடை கிடைக்கும். குறிப்பு, இந்த பூஜை செய்கின்ற பொழுது வந்து இதற்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் போது நம்ம நெய் தான் இதற்கும் என்ன பண்ணணும்னா பயன்படுத்தணும். குத்து விளக்குல நம்ம என்ன செய்யணும்னா அந்த தண்டு பகுதி இருக்கு இல்லையா, அதுல அடிப்பகுதி, நடுப்பகுதி, மேல் பகுதின்னு 3 பாகம் தண்டுலயே இருக்கும்.
ஆமா.
அதுல 3 பகுதிகளிலும் ஒரு 9 எண்ணிக்கையில ஏலக்காய் கோர்த்து கோர்த்து கட்டிடணும்.
ஒரு ரவுண்ட் ரவுண்டா நம்ம வந்து கட்டி விட்டுறணும்.
ரவுண்ட் ரவுண்டா என்ன பண்ணணும்னா அடிப்பகுதி ஒண்ணு, மத்தியம பகுதி ஒண்ணு, மேல் பகுதி ஒண்ணுல நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஏலக்காய் கட்டிட்டு அதை மகாலட்சுமியாக பாவித்து நம்ம பூஜை செய்யும் பொழுது பர்ஃபெக்டான ரிசல்ட் இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
மேல் பகுதி ஒண்ணு.
இந்த பூஜையில அமரும் பொழுது, இந்த மூன்றாவது சுக்கிரவார கார்த்திகை வழிபாட்டுல அமரும் பொழுது கண்டிப்பா ஒரு பெண் பட்டுப்புடவை அணிந்துதான் உட்காரணும். மற்ற வாரங்கள்ல கூட காட்டன் சாரீஸ் இந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம்னா அமைச்சுக்கலாம்.
கட்டிக்கலாம்.
ஆனா இந்த பூஜையில என்ன பண்ணணும், மஞ்சள் நிற பட்டு புடவை.
பட்டு புடவை.
இல்ல குருஜி மஞ்சள் நிறத்துல பட்டு புடவை இல்ல, மற்ற நிறத்துல இருக்கு, நாங்க கொஞ்சம் ஏழைதானா, உங்ககிட்ட என்ன நிறத்துல பட்டு புடவை இருக்கிறதோ அதை கட்டிட்டு அமர்ந்து கொள்ளுங்கள். இதை அமர்ந்து கரெக்டா இந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணி பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை அது உங்களுக்கு உறுதியாக கொடுக்கும். இந்த பூஜை நேரமும் இரவு 8 to 9 தான் நாம பண்ண வேண்டியது அவசியம்.
8 to 9.
இதை ஃபாலோ பண்ணினாலே போதுமானதுமா.
சிறப்பு குருஜி. இப்போ நம்ம இந்த மாதிரி பூஜை முறைகளை சொல்லும் பொழுது நீங்க சொன்ன மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மக்களும் அதை பார்க்கறாங்க, அதை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஒரு சில நேரம் மட்டும் அவங்களுக்கு மாறிடுது. இப்ப நம்ம வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை 8 to 9 பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். சுவிட்சர்லாந்துல இருந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நான் வந்து எந்த டைமை வந்து ஃபாலோ பண்றது அப்படின்ற மாதிரி.
அவங்க ஊர்ல சூரிய உதயம் எப்போ இருக்கிறதோ அதுல இருந்து டைம் என்ன பண்ணிக்கணும்னா கால்குலேட் பண்ணிக்கணும்.
கால்குலேட் பண்ணணும்.
அந்த டைம்ல எப்போ சன் வந்து என்ன ஆகுதுன்னா அவங்க பார்க்கிறாங்களோ அதுல இருந்து அவங்க டைமை என்ன பண்ணிக்கலாம்னா மைனஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறது ஓகே.
ஓகே. ஆனா இந்த 8 to 9ன்றது காமன்.
காமன் உதயத்திலிருந்து அவங்க வந்து 8 to 9 எப்போ வருதோ அதை கால்குலேட் பண்ணி பூஜை பெர்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதுதான்.
அவங்களோட சூரிய உதயத்தை வந்து
இந்தியன் டைமுக்கே நீங்க நம்ம என்ன பண்ணணும்னா அது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
அவர் இந்தியராகவே பிறந்திருந்தாலும் அந்த நாட்டுல எந்த டைம் 8 to 9 எப்போ வருதோ அப்பதான் பண்ணணும்.
அப்பதான் அந்த பூஜையை பண்ணணும்.
ஆமா, இப்ப நமக்கு பொங்கல் ஒரு நாள் வரும், வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு நாள் வரும் இல்லையா?
சிறப்பு. வெளிநாட்டுல. ஆமா, ஆமா.
அது வந்து சூரிய உதயத்துல பூமியினுடைய சுழற்சி படுதான் மாறுபடுது. அதை கரெக்டா ஃபாலோ பண்ணாலே போதுமானதுமா.
ஓகே. குருஜி, உங்களோட அனுமதியின் பேர்ல இந்த கோலத்தை வந்து மக்களுக்கு நான் காமிக்கிறேன்.
தாராளமா காட்டலாம்.
ஏன்னா நம்ம வாயால சொல்றதை விட விஷுவலா அவங்களுக்கு பார்க்கும்போது புரியும்.
நிச்சயமா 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 இந்த கோலத்தை தாராளமா காட்டுங்க. இதை வாழ்நாள் முழுவதும் அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதை எல்லா மகாலட்சுமி பூஜைகளிலும் விசேஷ காலகட்டத்திலும் இந்த கோலத்தை நம்ம என்ன பண்ணலாம்னா வீட்டுல பயன்படுத்தலாம். ரொம்ப சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். மகாலட்சுமிக்குரிய தாந்திரீக பூசையில இந்த கோலம் எந்திரமாக பயன்படுத்தப்படுகிறது.
இதுவும் ஒன்று. ஓ.
அதனால ரொம்ப பவர்ஃபுல்லான கோலம், சூப்பரா பயன்படுத்துங்க.
ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க குருஜி. அற்புதமான தகவல். அதுவும் இந்த பொக்கிஷமான கோலத்தை மக்களுக்கு கொடுத்ததற்கு மிக்க நன்றி. நல்ல தகவல் குருஜி, நன்றி.
நல்லதுமா, நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற ஆன்மீக விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும், பரிகார முறைகள் கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் தினம் தினம் நாங்க கொடுக்கக்கூடிய அற்புதமான தகவல் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற 2025 இந்த புது வருஷத்துல பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து குருஜி எடுக்கிறாங்க. அந்த வகுப்பு எப்ப நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் நேரடி வகுப்பா நடக்க இருக்கு நம்ம சென்னையில. ஸோ யாரெல்லாம் இந்த வகுப்புல கலந்துகிட்டு ஜோதிட ரீதியான ஆலோசனைகள் பெறணும்னாலும் சரி, அதே மாதிரி வாஸ்து ரீதியா நிறைய விஷயங்கள் நீங்களே கத்துக்கிட்டு வாஸ்து முறைப்படி உங்க வீட்டையும் உங்க வாழ்க்கையும் அமைச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமா இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வகுப்பினுடைய முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோல நம்பர் இருக்கு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி அலுவலகத்தை தொடர்பு கொண்டு முழு விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.